ஒரு தனிப்பட்ட ஒரு சக்தியை நீங்க தாங்கும். உங்களுடைய எம்பி தவிசாளர் ஆவதற்கான ஒரு திட்டமிடலோடு இந்த தேர்தலில் களமிறங்கியது முதல் சும்மா இருக்கல. ஹாங்காங்கில யுனான் சிட்டி என்கின்ற ஒரு நகரத்தையும் பொத்துவில் என்கின்ற எம்முடைய கிராம பிரதேச சபையையும் இணைத்து இரண்டையும் ஒருங்கிணைத்து ஒரு டெவலப்மெண்ட் இங்கே செய்யறதுக்கான பேச்சுவார்த்தையில நான் இப்பவே ஈடுபட தொடங்கிட்டேன். இந்த ஊர்ல பிரதேச சபைக்கு எப்படி காசை கொண்டு வர்றது, நாங்கள் தான் அரசாங்கம், நாங்கள் தான் காசை கொண்டு வருவோம் என்பவர்களுடைய கதைகளை எல்லாம் கேட்டு நம்பிடாதீங்க. பிரதேச சபைக்கு காசு எங்க இருந்து வருது? பிரதேச சபையில இந்த மக்களுக்கூடாக கிடைக்கிற வரி பரிமாணத்தின் மூலமாக கிடைக்கும். அப்ப இந்த வரி எங்களுக்கு தாராளமா இருக்கு. கிழக்கு மாநிலத்தில் அதிகமான காசு நம்ம பாரு. என்ன நாங்க எங்களோட, நான் அடிக்கடி சொல்வேன், எங்களோட அருகம்பையில நாய் வல்வல் என்று குறைக்கலடாப்பா, வட் வட்டு குறைக்கும். அதுவும் இங்கிலீஷ் தான் பேசும். ஒரு இன்டர்நேஷனல் ஊர் இது. இந்த இன்டர்நேஷனல் ஊர்ல இந்த ஹோட்டல் போதும், அங்க இருக்கிற சில வேலை திட்டம் போதும். அங்க பாத்தீங்கன்னா ஒரு காப்பா கொண்டு எங்கட முன்னாள் தவிசாளர் அங்க ஒரு வாகன பார்க்கிங் வச்சு டொய்லெட் கட்டி உழைச்சு கொண்டிருக்கிற இந்த பிரதேச குத்தகை கொடுத்து. அந்த இடம் எவ்வளவு கோடி பெருமதியான இடம். அந்த இடத்திலே மாற்று திட்டம் ஒன்றின் ஊடாக பிரதேச சபையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு ஹோட்டலை கட்டி கோடிக்கணக்கான பணத்தை வருமானமாக பிரதேச சபைக்கு கொண்டு வந்தா இந்த ஊர்ல மின் விளக்கு இல்லாத எந்த தெருவும் இருக்காது. இந்த ஊர்ல குண்டும் குழியுமாக எந்த பாதையும் இருக்காது. ஆக பிரதேச சபைக்கு எப்படி பணம் கொண்டு வர வேண்டும் என்பதிலே அரசாங்கத்திற்கு அப்பால் இந்த ஊரில் இருக்கின்ற சக்தியையும் வளத்தையும் இந்த ஊரின் பிரபல்யத்தையும் வைத்து எப்படி அதிகம் அதிகமாக உழைக்க முடியும் என்பதை எங்களோட எம்பி தெரிஞ்சு வச்சுக்கிறார். அதை நாங்க செய்வோம், நீங்க யோசிக்க தேவையில்லை. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது போல எங்களோட முன்னாள் சேர்மன் சொன்ன மாதிரி இன்டர்நேஷனல் என்ஜிஓக்களிடம் பணம் பெறுவது, அதே போல வெளிநாடுகளோடு தொடர்பு கொண்டு எப்படி இந்த ஊருக்குள் அதிகமான பணத்தை கொண்டு சேவை செய்வது என்பது பற்றி பெரும் கனவு மட்டுமல்ல, அதற்கான திட்டமும் எம்மிடம் தயாராக இருக்கிறது. இந்த ஊரில் நாம் பிரதேச சபை ஆள்வோமாக இருந்தால் இந்த இலங்கையிலே ஒரு முன்னுதாரணமான பிரதேச சபை பொத்துவில் பிரதேச சபை என்று பாராளுமன்றத்தில் எவரோ ஒருவர் பேசும் அளவில் நாம செய்வோம். நம்மட கொள்கையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தெருக்கூற்றவன் அணி இருந்தாலும் இந்த ஏரியாவில முஷாரப்ப போல தெருக்கூற்றவன் இல்லை என்று சொல்ற அளவுக்கு உழைக்கிறார் என்ற இலக்கு. எம்பியா இருந்தா அம்பாறை மாவட்டத்தில் எத்தனோ பேர் இருந்தாண்டா, ஆனா musharaf எம்பி மாதிரி பேச ஒருவன் இல்லை என்று சொல்ல வைக்கிறவன் தான் உங்களோட musharaf எம்பி. உங்களோட எம்பி தவிசாளரா இருந்தா நாளை இந்த இலங்கையில இப்படி ஒரு தவிசாளர் இல்லடா என்று சொல்ல வைக்கிறவன் தான் உங்களோட எம்பி. நடக்குமா நடக்காதா? நம்பிக்கை இருக்கா இல்லையா?